வணக்கம் மக்களே. நம்மளோட bigg boss வெறித்தனமான ஆட்டம் அப்படி பக்காவா போயிட்டு இருக்கு, பயங்கரமா அப்படின்றதான் இந்த ரியல் டாஸ்க் பீஸ்ட் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு நிறைய பேரை நம்மளால பார்க்க முடிஞ்சது. முத்துவா இருக்கட்டும், Manjari யா இருக்கட்டும், இல்ல இங்க வந்து நம்மளோட அன்ஷிதாவா இருக்கட்டும், இல்ல பவித்ராவா இருக்கட்டும், what ever பா வேற லெவல் எனர்ஜி அப்படின்றதான் அந்த ஒரு கான்பிடன்ஸ் லெவல். இதுக்கு மேல நீ என்ன பண்ணாலும் பரவாயில்லடா நான் நிப்பேன் அப்படின்னு நின்னதா இருக்கட்டும், அல்டிமேட்டுங்க. உண்மையை சொல்லணும்னா ரெட் டீமும் பிங்க் டீமும் தான் முதல்ல ரொம்ப லோவா இருந்தாங்கன்னு தெரியும். ஆனா அதுக்கப்புறம் ஆடினாங்க பாருங்க ஒரு ஆட்டம், போட்ட அட்டிய வெளுத்து எடுத்துட்டானுங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான். பட் இதெல்லாம் தாண்டி அப்படின்னு பார்க்கும்போது இப்போ கடைசியா லைவ்ல நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சில சம்பவங்கள் இருக்கு இல்லையா? அதாவது ப்ளூ டீமும் பிங்க் டீமும் ஒரு பெரிய மோதல்கள். அன்ஷிதா வந்து Manjari யை ஃபுல் லாக்டு, இந்த பக்கம் வந்து முத்து வந்து பயங்கரமா பவித்ராவை, அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஒரு நல்ல வாய் வார்த்தைகளால பேசி ஒரு காமெடியான ஒரு விஷயங்கள் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இங்க முத்து deepak வந்து jefrey யை புடிச்சிட்டு இருக்காங்க. சோ பயங்கர டஃப்பான ஒரு விஷயங்கள் தான். எதுவுமே இது ஈஸியா அது கஷ்டம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இல்லை. ஏன்னா இப்ப எல்லோ டீம் வெளியே ஒதுங்கி நிக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா ரெட் டீம்ல வந்து ரெண்டு பேருக்கு அடிபட்டிருக்கு அப்படின்ற காரணம். இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரெட் டீம்ல இருக்கக்கூடிய ரெண்டு கோமாளிகள் இருக்காங்க இல்லையா, விஷால் அவர்கள் வந்து கதறி கதறி ஆடுறாங்க. எதுக்காகணும், ஐயோ எனக்கு பயமா இருக்குடா பாடுறா Manjari யும் அன்ஷிதாவும் எப்படிலாம் ஆடுறாங்க அப்படின்னு கதறாரே. ஏ வாடாடே கோமாளி, இப்பதான்டா உன் போலித்தனம் தெரியுது. ஏன்டா டே கொஞ்சம் ஒரு ரவுண்டுக்கு முன்னாடி முத்துவ நெக்லாக் போட்டு ஒருத்தன் கீழே தள்ளினான், நீ முத்துவ ஹிப்லாக் போட்டு புடிச்சு வச்சிருந்த. அந்த வெறியில ஒருத்தன் எழுந்துச்சு அதுல இருந்து போறதுன்றது ஈஸியான விஷயங்கள் இல்ல. பட்டம் பார்த்த எத்தனை பேருக்கு அந்த ஒரு ஃபீல் வந்ததுன்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. இப்போ கதறி கதறி ஆடுறவங்க ஏங்க அந்த ரவுண்ட்ல வெறித்தனமா ஆடினானுங்க? ஒரு பாயிண்ட் இருக்கலாங்க. ஏங்க எங்கெங்க போனீங்க? அப்போ உங்களோட மனசாட்சி அந்த பயம் அதெல்லாம் எங்கெங்க போச்சு? கதறி கதறி அழுறீங்களேங்க அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. ஒரு கேப்டனாகவும் தகுதி இல்ல, கேம் ஆடுறதுக்கும் ஒர்த்து இல்லன்றதான் நான் அந்த இடத்துல பாக்குறேன். ஒரு அழகா ஒரு ஸ்போர்ட்டிவா ஒரு கேம் எடுத்துட்டு போறீங்கன்னு அவ்வளவு நேரம் மக்கள் எல்லாரும் ரெண்டு டீமா பாராட்டினாங்க. இப்ப அவனுங்க அவுட் ஆயிட்டானுங்கன்றதுக்காண்டி, அருணுக்கு அடிபட்டுருச்சுன்றதுக்காண்டி இவர் நேர்மையை எதிர்பார்த்தாருன்னா இவரோட நேர்மையில தீயதான் வைக்கணும்ன்ற மாதிரி இருக்குது. இது எதுக்குடா இப்படி ஒரு போலித்தனம், எதுக்குடா இப்படி கேவலமா ஒரு நாடகம், இந்த அழுகை எப்பவுமே அன்ஷிதா தானடா ஆடுவாங்க அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. அங்க ஜெப்போட டீம் தோக்குற டைம்ல அன்ஷிதா சொல்லிட்டாங்க, deepak அண்ணன் தான் கையில எடுத்துட்டு வந்தாரு, அது என் மண்டையில எந்த இடத்துலயுமே அன்ஷிதாக்கு மண்டையில அடிப்படவே இல்லை. ஆப்போசிட்ல வந்து அருண் கிராஸ் ஆகும்போது அவர் மேல இடிச்சிருச்சு. அதுக்கு அன்ஷிதா கல்லடிப்பட்ட மாதிரி அவ்வளவு சீன் கிரியேஷன். ஏன்னா அந்த கேமை ஸ்டாப் பண்றதுக்கா, ஏன்னா அவங்க கல் அத்தனையும் கீழே சரிஞ்சிருச்சுன்றதுக்காண்டி. அங்க போலித்தனமும் இருக்கு வெறித்தனமும் இருக்குன்றதுதான் கேம். ஓகேவா? உண்மைய சொல்றோம்னா இந்த டாஸ்க முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே அவ்வளவு கான்பிடென்டா எப்படி வெளியே வந்தாலும் பரவாயில்ல. இதுக்கான காரணங்கள் விஜேஎஸ் அவர்கள். அவர் சொன்ன அந்த வார்த்தையை தான் முத்துவோட டீம் கண்டினியூ பண்றாங்க. Manjari யும் விட்டு கொடுக்காம ஆடுறாங்கன்றத நான் பாக்குறேன். ஆனா இந்த எல்லோ டீம் கடைசியில அடிச்சாருங்க பாருங்க அந்த பல்ட்டி, அவங்க மூணு பேரும் அழுதுகிட்டு இருக்காங்க. அவங்க இருக்கும்போது நம்மளும் ஆறு பேர் சேர்ந்து அட்டாக் பண்ணா அது நியாயமான கேமா இருக்காதான். அடுத்த கேம்ல நீங்க ஆடுங்கடி அப்ப பாப்போன்ற மாதிரிதான் இருந்தது. ஏன்னா அவ்வளவு கேவலம். ஒரு டீம் தான்டா, ப்ளூ டீம் தான் சொல்லி வச்சாப்ப எல்லாம் ரெட் டீமும் பிங்க் டீமும் சேர்ந்து அடிச்சானுங்க. அப்ப அவனுங்க நியாயம் எங்க போச்சு? இப்ப தோத்து போயிட்டுன்னு சொல்லி மூலையில உட்கார்ந்து ஒப்பாரி வச்சிருக்காங்க. விஷால் அழுத உடனேதான் அருணுக்கு அழுகு வருது. அவ்வளவு நேரம் அருண் அவர்களுக்கு அழுகு வரவே இல்லை. நெக் லாக் போட்டு ஃபுல் லாக். அதுல அந்த கேம் பார்த்து அத்தனை பேருக்குமே தெரியும் முத்துக்கு எந்த மாதிரி ஒரு லாக் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. sunitha வை பேக் நெக் போட்டு லாக் போட்டு லாக் போட்டதுக்கு என்னென்ன வார்த்தை நான் பேசுனீங்கடா முத்துவ. இன்னைக்கு அருண் இதே வேலையை டைரக்டா நெக் லாக் போட்டு கீழே தள்ளி விட்டுருக்கான். இதை நீங்க என்னென்ன எடுத்துப்பீங்கன்ற ஒரு ஒரு பாயிண்ட் அந்த இடத்துல இருக்கு. இங்க Manjari மூச்சு முட்டுதுன்னு சொல்றாங்க, அன்ஷிதா அந்த இடத்துல. அப்ப அவங்க ஒரு பொண்ணுங்க யாருமே அங்க வந்து குறை சொல்லி நான் பாக்கலங்க. அவ்வளவு ஸ்போர்ட்டிவா கேம் ஆடுறாங்க. இந்த பசங்க இருக்கானுங்க பாருங்க, ஐயோ சீரியல் நடிகைகளை மிஞ்சிருவானுங்க போல இருக்கு. அப்படி ஒரு ஆக்டிங் வேற லெவல் சம்பவம் பண்ணிருக்காங்க அப்படின்றதான். ஆனா உண்மையாவே ரியல் டாஸ்க் பீஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். பீஸ்ட் சொல்லுங்க, பீட் அப்படின்றத நான் வந்து சொல்லணும்ன்றேன். ஒருத்தர் இல்ல, அண்ணல்லா ஃபயரா கேம் பிளே ஆடி இருக்காங்க. இங்க நிறைய மிஸ்டேக்ஸும் இருக்கு, நிறைய சரியும் இருக்கு அப்படின்றதான். அங்க ஆடுறவங்களோட மனப்பக்குவம் என்னன்னு இருக்குல்ல, அதை வச்சுதான் நம்மளால அந்த கேம் பிளேய பார்க்க முடியும். எல்லாருமே பயந்து போய் தான் இருக்காங்க. ஆனா அதை ஆடுறது அவங்களோட கேம் பிளேன்றது அவங்களுக்கு தெரியாதா? எது சரி எது தப்புன்றது தெரியாதா? அதுக்கான கான்சிக்வன்ஸை ஃபேஸ் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு மைண்ட் செட் இருக்கு இல்லையா? சோ அதை தான் நான் வந்து பாக்குறேன். உண்மையாவே இந்த கேம் பயங்கரமான ஒரு சேஞ்ச் அப்படின்றதான். பாப்போம், இன்னும் கேம் ஓடிக்கிட்டு இருக்கு, இன்னும் என்னென்ன மாற்றங்கள் வருதுன்றத நான் சொல்றேன். இந்த ஒரு கோமாளி சீரியல் நடிகைகள் கூட்டத்தை பத்தி, அதாவது விஷால் அருண் அவர்களுடைய கூட்டணியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விட்டு போயிருங்க மக்களே.